இப்பொழுது புதுமை பெண் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். டாக்டர் சர்மிளா கூட அதை பற்றி சொன்னாங்க. என்னன்ட்டு இது மாதிரி காலேஜுக்கு வர்றவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அதனுடைய பெனிஃபிஷியரிஸ் என்ன, அவங்க பேசும்போது இன்னொன்று சொன்னாங்க, அந்த திட்டம்லாம் எப்படி செயல்படுகிறது என்பதை ஆராய்ந்து அதோட இம்பாக்ட் என்ன இருக்குங்கிறத பார்த்து யாருக்கு போய் சேர்ந்திருக்கிறது யாருக்கு போய் சேரவில்லை என்று சொல்லி அந்த திட்டத்தை மாற்றி அமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநில திட்டக்குழு தான் அது தொடர்பான ஒரு ஆய்வை மேற்கொண்டு பார்த்தோம். அதில் பார்த்தோம் என்று சொன்னால் பயனடைபவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காட்டு பெண்கள், பெண் குழந்தைகள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா எல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அப்புறம் ஷெட்யூல் ட்ரைப்ஸ், நாலு பேர் தான் வந்து தொண்ணூத்தொம்பது விழுக்காடு. அப்போது நம்ம இந்த திட்டம் எப்படி நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் அப்ளை பண்ணும்போது இவங்களா தான் இருக்கணும்னு நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் இந்த திட்டம் செயல்படுத்துகிற விதமே எப்படி இருக்குது அப்படின்னு தானாகவே வந்து அவர்கள் தான் உள்ளே வருவதற்கான உண்டான ஒரு அமைப்பாக அது இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது விமன் கேர்ள்ஸுடைய என்ரோல்மெண்ட் காலேஜ் எஜுகேஷனில் எவ்வளோ அதிகமாச்சுன்னா தேர்ட்டி பர்சன்ட் அதிகமாச்சு. அப்போ முப்பது பர்சன்ட் ஆட்களை வந்து நம்ம புதிதாக உள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இன்னும் பதினைந்து வருடங்கள் பத்து வருடங்கள் எடுத்து அந்த குடும்பங்கள் என்னவாக இருக்கும் என்பது, அவருடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் இந்த வளர்ச்சியினுடைய பாதையில் விடுபட்டு போயிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் உள்ளே அழைத்து வருவது அப்படிங்கிறத தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம்.